Paleo டயட்டில் அதிக கொழுப்பு, தேவையான புரதம், நாற்பது கிராமுக்கு கீழே கார்ப் எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த கொழுப்புல என்னென்ன மாதிரியான கொழுப்பு எடுக்கலாம்? Saturated fat, unsaturated fat. இந்த அன்சாச்சுரேட்டட் ஃபேட்ல poly unsaturated fat, mono unsaturated fat அப்படின்னு ரெண்டு இருக்கு. இது இல்லாமல் டிரான்ஸ் ஃபேட் அப்படின்னு ஒன்று இருக்கு. சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னா நிறைவுற்ற கொழுப்பு, அன்சாச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னா நிறைவுறாத கொழுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. டிரான்ஸ்ஃபேட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சின்ன துகள்கள் கொண்ட ஒரு கொழுப்பு தான். இதுவும் வந்து நிறைவுறாத கொழுப்பு தான். ஆனால் இதை ஹைட்ரஜனேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் மூலியமா நிறைவுற்ற கொழுப்பாக மாத்துறாங்க. இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபேட்டை நம்ம சாப்பிடவே கூடாது அப்படின்றது தான் முதல் படி. என்னதான் அது கொழுப்பா இருந்தாலும் டிரான்ஸ்ஃபேட்டை நம்ம உடம்புக்கு ஆபத்தை தான் விளைவிக்கும். ஸோ இந்த டிரான்ஸ்ஃபேட் எதெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜனேட்டன் செய்யப்பட்ட எல்லா சமையல் எண்ணெயிலையுமே இருக்கு. டப்பால அடைச்சி விற்கிற எந்த உணவுப் பொருள்லையுமே டிரான்ஸ்ஃபேட் கட்டாயமாக அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், எந்த உணவுப் பொருளையும் பேக்கிங்ல இருந்து வாங்கி பிரித்து சாப்பிடாதீங்க, உங்க வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றோம். இது இல்லாம பேக்கரி உணவுகள் அத்தனையிலையுமே டிரான்ஸ்ஃபேட் அதிகமாக தான் இருக்கும். என்னதான் நம்ம கொழுப்பு அதிகமாக சாப்பிடலாம், மாமிசம் அதிகமாக சாப்பிடலாம், காய்கறிகள் அதிகமாக சாப்பிடலாம்னு சொன்னா கூட அதை எண்ணெயில பொரிச்சு சாப்பிடும் பொழுது அதுல டிரான்ஸ்ஃபேட் ரொம்ப அதிகமாயிரும். அதனால தான் Paleo டயட்ல எண்ணெயில பொரிச்சு சாப்பிடாதீங்க, நீங்க வதக்கி சாப்பிடலாம்னு சொல்றோம். ஸோ ஹைட்ரஜனேட்டன் செய்யப்பட்ட எண்ணெய்களை உபயோகிக்காதீங்க அப்படின்னு சொல்றதுனால தான் நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், நெய், வெண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ணுங்க. முடிஞ்சா மாமிச கொழுப்பை கூட உருக்கி எண்ணெயா யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றோம். உண்ணக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தா புல் மேய்ந்த ஆடு, மாடு, கோழி, பன்றி இது எல்லாமே நம்ம சாப்பிடலாம். இதுல ஒரு திடீர்னு ஒரு கேள்வி வரும், பிராய்லர் கோழி சாப்பிடலாமா அப்படின்னா, நமக்கு வந்து நாட்டுக்கோழி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல பிராய்லர் கோழி சாப்பிட்றதுல எந்த தவறும் இல்லை. அறிவியல் பூர்வமா பிராய்லர் கோழி சாப்பிட்றது தவறுன்னு எங்கேயுமே நிரூபிக்கப்படலை. அதனால உடம்புக்கு தீங்கு வந்தது அப்படின்ற எந்த அறிவியல் ஆராய்ச்சியும் சொல்லலை. இந்த பறவைகள், வாத்து, காடை, புறா, இந்த மாதிரி பல பறவைகள் வந்து இறைச்சிக்காக விற்கிறாங்க. அதை கூட நம்ம வாங்கி சாப்பிடலாம். முயல் கறி கூட சாப்பிடலாம். நல்ல கொழுப்பு நிறைந்த உணவு தான் அது. ஆடு, மாடு இதோடைய உள்ளுறுப்புகள், குடல், தலைக்கறி, ரத்தம் இதெல்லாம் கூட நம்ம சாப்பிடலாம். ஈரல் கூட சாப்பிட்டா நல்ல ஹீமோகுளோபின் ஏறும். இந்த மாதிரி உள்ளுறுப்புகள் அனைத்துமே நம்ம உடம்புக்கு ரொம்பவும் கொழுப்பான ஆரோக்கியமான ஒரு உணவு தான். இது எல்லாமே நல்ல கொழுப்பு தான். முட்டை ஒரு முழு உணவு, அதை தொடர்ந்து எடுத்துக்கலாம். இந்த பால் பொருட்கள் டின்ல அடைச்சி வித்தா டிரான்ஸ்ஃபேட்டா மாறும்னு நம்ம சொல்றோம். ஆனா அதுல வந்து நெய், வெண்ணெய், சீஸ், பன்னீர் இது சேராது. ஏன்னா அதை நேரடியாக ப்ராசஸ்லாம் பண்ணாம பேக் பண்ணி தான் விற்கிறாங்க. அதனால அதுல டிரான்ஸ்ஃபேட் இருக்காது. அதனால அந்த மாதிரியான பொருட்கள் நம்ம தாராளமாக சாப்பிடலாம். குறிப்பா விலங்குகளுடைய கொழுப்பு, இந்த ஆடு, மாடு இதுலலாம் உள்ள சுத்து கொழுப்பை நம்ம விரும்பி சாப்பிடலாம். நல்ல கொழுப்பு தான் அது. வாத்துக்கறியிலையும் நிறைய கொழுப்பு கிடைக்கும், நல்லா சாப்பிடலாம். ஸோ இது அத்தனை உணவுகள் இருக்கிறதும் நல்ல கொழுப்பு, இதை நம்ம தாராளமாக சாப்பிடலாம். நாம தெரிஞ்சுக்க வேண்டியது கொழுப்புணவு எத்தனை பர்சன்டேஜ் நம்ம சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும் அப்படின்றது. அதை இதுக்கு முந்தைய வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்.
ஸோ சாப்பிடவே கூடாத கொழுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபேட். இந்த டிரான்ஸ்ஃபேட் எதில் தான் கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. நல்ல கொழுப்பு அத்தனையும் நம்ம தாராளமாக சாப்பிடலாம்.